வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். சுதந்திர இலங்கை அரசியல் வரலாற்றில் மாறி மாறி அதிகாரத்தில் இருந்த ஆட்சியாளர்களை பின்தள்ளி புதிய ஆட்சி ஒன்று நாட்டில் ஸ்தாபிக்கப்பட்டும் புதிய ஆட்சி ஒன்று உருவாக்கப்பட்டு இன்றுடன் ஒரு வருடம் பூர்த்தியாகி இருக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கூட்டணி சார்பில் போட்டியிட்ட anura kumara dissanayake கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டி ஜனாதிபதியாக கடந்த ஆண்டு பதவியேற்றிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சி, Sri Lanka சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணி மற்றும் Sri Lanka சுதந்திர கட்சியிலிருந்து பிரிந்த Sri Lanka பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பீடம் ஏறிய நிலையில் புதிய ஆட்சி கட்சியாக முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் ஏறியிருந்தது. ஊழல், மோசடி, வீண்விரயம் ஆகியவற்றை இல்லாது ஒழித்து நாட்டின் பின்னடைவுக்கு காரணமானவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை வழங்கிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் ஏறியது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு இந்த ஒரு வருட காலத்தில் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்பதே இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் தேசிய மக்கள் சக்தி தனது கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டு கடந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசியலமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டு வந்த சிறப்புரிமைகள் இந்த அரசாங்கத்தின் ஒரு வருட ஆட்சிக்குள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தேர்தல் வாக்குறுதியாக காணப்பட்ட இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த அதிகாரப்பூர்வ வீடுகள், ஓய்வூதியம் போன்ற சலுகைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட புதிய சட்டமூலத்துக்கு பெரும்பான்மை வாக்குகள் கிடைத்ததன் அடிப்படையில் இந்த சலுகைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஊழல், மோசடி புகார்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஊழல், மோசடி, வீண் விரயங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ரணில் அதிபராக இருந்தபோது தனது அமெரிக்காவுக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தை நிறைவு செய்தது. அங்கிருந்து லண்டன் நோக்கி பயணித்திருக்கிறார். தனது மனைவியின் பட்டமளிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டமையினூடாக அரச நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்க மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை நடாத்தி இருக்கின்ற நிலையில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட முதல் சம்பவம் இதுவாகும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாத்திரமின்றி முன்னாள் அமைச்சர்களான மஹிந்த ஆனந்த அளுத்கமகே, ராஜித சேனாரத்தின, சசீந்திர ராஜபக்த உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். அது தவிர ஊழல், மோசடி, வீண் விரயம் தொடர்பிலான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இலங்கையில் போதைப் பொருளை ஒழிக்கும் திட்டம் தற்போதைய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அதுடன் மறைத்து வைக்கப்பட்டு போதைப் பொருட்களில் வந்து கடந்த காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. வெளிநாடுகளில் தலைமறைவாகி இலங்கைக்குள் போதைப் பொருள் வர்த்தகத்தை முன்னெடுத்து வந்த இலங்கைக்குள் போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுத்து வந்த நிழலுலக தலைவர்கள் கருதப்படுகின்ற பிரதான சந்தேக நபர்கள் அண்மையில இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்குள் அழைத்து வரப்பட்டிருந்தனர். இதனூடாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் ஊடாக பல இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப் பொருட்கள் வந்து அதே போன்று ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயன பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. நிறைவேற்று அதிகாரத்தை நீக்குதல் தொடர்பிலாக பேசப்பட்டிருந்தது அவருடைய ஆட்சி காலத்தில். இலங்கை ஜனாதிபதிகள் வசம் காணப்படுகின்ற இந்த நிறைவேற்று அதிகாரத்தை நீக்கும் உறுதிமொழியை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமது தேர்தல் விஞ்ஞான அதாவது கொள்கை பிரகடனத்தில் பிரதான உறுதிமொழியாக முன்வைத்திருந்தது. எனினும் அந்த உறுதிமொழியை இதுவரை நிறைவேற்ற தவறி இருக்கின்றது என்ற விடயமும் அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அவர்களுடைய ஒரு வருட ஆட்சியில. இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை எல்லாது ஒழிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அரசாங்கம் தொடர்ச்சியாக கூறி வருகிறது. ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளிகளை அடையாளம் காணுதல் என்ற விடயம் மிக முக்கிய பேசுபொருள் அவர்களுடைய இந்த காலப்பகுதியில. இலங்கையில இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தினத்தன்று நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகளை நடாத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தி உறுதி வழங்கியிருந்தது. எனினும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் முடிவடையாத நிலையில் அந்த உறுதிமொழியும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குதல் சார்ந்து சொல்லியிருந்தார்கள். இலங்கையில தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு தமிழர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்ற அந்த கோரிக்கையானது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் பிரதான உறுதிமொழியாக அன்று காணப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக வேறொரு சட்டத்தை கொண்டு வரும் நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக அறிவித்திருந்த போதிலும் கடந்த ஒரு வருட காலத்தில் அந்த உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருந்தாலும் பிரதான உறுதிமொழிகள் உள்ளடங்களாக வேறு பல உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழர்களின் காணி விடுவிப்பு மிக முக்கியமான ஒரு விடயம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் யுத்த காலத்தில் பாதுகாப்பு தரப்பினரால கைப்பற்றப்பட்ட காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி உறுதிமொழி வழங்கியிருந்தது. எனினும் அந்த உறுதிமொழியும் இதுவரை முழுமை பெறாதுள்ளது. அதே போன்று சில இடங்கள்ல வந்து காணிகள் விடுவிக்கப்பட்ட போதிலும் முழுமையான காணிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை என்ற விடயத்தை நாங்கள் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை மிகப்பெரிய பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. யுத்த காலத்துல கைது செய்யப்பட்டு இன்று வரை எந்தவித விசாரணைகளுமின்றி தடுத்து வைக்கப்பட்டு தமிழ் அரசியல் கைதிகள் முழுமையாக விடுவிக்கப்படாத நிலையில அவர்களின் விடுதலைக்காக தொடர்ந்தும் தமிழர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பெற்று தரப்படும் என்ற உறுதிமொழி தேசிய மக்கள் சக்தியால் வழங்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் அது தொடர்பிலான இறுதி முடிவு இன்று வரை எட்டப்படாதுள்ளமையை காண முடிகிறது. பெருந்தோட்ட பகுதிகளில் வாழுகிற தமிழ் மக்களை மலையக தமிழர்கள் என்று ஏற்றுக்கொள்ளும் உறுதிமொழியும் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. அதோடு லயன் அறைகளில் வசிக்கின்ற மலையக தமிழர்களுக்கு நிரந்தர வீடொன்றை கட்டித் தருவதற்கான காணிகள் இதுவரை முழுமையாக வழங்கப்படவில்லை. இவ்வாறு தேர்தல் மேடைகளிலும் கொள்கை பிரகடனத்திலும் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் முழுமையாக ஒரு வருட காலத்துக்கு நிறைவேற்றப்படவில்லை. எனினும் தேசிய மக்கள் சக்தியினால் வழங்கப்பட்ட சில உறுதிமொழிகளுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது.
வடக்கு கிழக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துள்ளதா என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏனென்று சொன்னால் தேர்தல் காலத்துல வடக்கு கிழக்கிலிருந்து அதிக அளவிலான வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக சென்றதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்பிபி அரசாங்கத்துக்கு. அப்ப வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதா என்ற கேள்வி கட்டாயம் முன்வைக்கப்பட வேண்டிய கேள்வி. வடக்கு கிழக்கு மாகாணங்களை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களாக பிரிக்கின்ற வகையில தற்போதைய ஆளும் கட்சியாக இருக்கிற மக்கள் விடுதலை முன்னணி உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கின் தீர்ப்பு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. அதன்படி வடக்கு கிழக்கு மாகாணம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு இந்த அரசாங்கத்தினூடாக தீர்வு கிடைக்கின்றதா என்ற கேள்வி அனைவரது மனங்களிலும் எழுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் பெருமளவிலான நம்பிக்கை வைத்து வரலாற்றில் ஒன்றுமே இல்லாத அளவு வாக்குகளை கடந்த முறை வந்து வழங்கி இருந்தார்கள். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழ் கட்சிகளுக்கு அதுவரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருந்த அங்கீகாரம் இல்லாது செய்து தேசிய மக்கள் சக்தி பெரிய வாக்கு வங்கியை அந்த மாகாணங்களில் பெற்றிருந்தது. தமிழர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய இந்த வாக்குறுதிகள் இன்று தமிழர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்துள்ளனவா என்ற விடயம் தொடர்பில் மூத்த செய்தியாளர்கள் பல விடயங்களை சொல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக இலங்கை மக்களுக்கு என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது சிங்கள மக்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம். இவர்களிடம் பொதுவான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஊழல் மோசடிகளை இல்லாது செய்வோம், போதைப் பொருளை இல்லாது செய்வோம், இந்த மாதிரியான சில பொதுவான கோரிக்கைகள் வெளிவந்திருந்தன. இந்த விடயங்களில் இந்த அரசாங்கம் ஓரளவு முன்னேறி செல்வதாக தெரிகிறது. ஆனால் தமிழர்களின் கோரிக்கை என்று பார்த்தால் ஈழத்தமிழர் பிரச்சனையாக இருக்கலாம், அரசியல் தீர்வு விடயமாக இருக்கலாம், கடந்த கால குற்றச்சாட்டுகள் மீதான தீர்வாக இருக்கலாம். இந்த மாதிரியான விடயங்களில் இந்த அரசாங்கம் ஒரு அடியேனும் முன்னோக்கி வைத்ததாக தெரியவில்லை என்று அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். வெளிப்படையாக தெரியவில்லை. அரசியல் தீர்வு, போர்க்குற்றச்சாட்டுகள், காணாமல் போனோர் விடயங்கள், வடக்கு கிழக்கு பொருளாதாரம், மலையக தமிழ் மக்களின் சம்பள பிரச்சனையாக இருக்கலாம். இந்த விடயங்களில் இந்த அரசாங்கம் நழுவி செல்லும் போக்கு கடைபிடித்து செல்வது திட்ட தெளிவாக தெரிகிறது. கடந்த அரசாங்கங்கள் செய்த அதே வேலை திட்டங்களை இந்த அரசாங்கம் தொடர்வதாக கூட இருக்கலாம். அரசாங்கத்தினால் வெளியிடப்படுகின்ற அறிவிப்புகளில் தமிழர்களின் பிரச்சனைக்கான தீர்வு இல்லை என்பதே உண்மை என்று அந்த மூத்த செய்தியாளர் சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு அடுத்த நொடியே பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் ஒன்றிணைந்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தனர். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான தேசிய ஐக்கிய தேசிய கட்சியில இருந்து பிளவுபட்டு தற்போது பிரதான எதிர்கட்சியாக விளங்குகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அந்த கட்சியின் கூட்டணி அமைத்துள்ள ஏனைய கட்சிகளும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக குரல் வழங்க முன் வந்திருந்தார்கள்.
ரணில் விக்ரமசிங்கவின் விடுதலை மற்றும் அரசாங்கத்துக்கு செயற்பாடுகளுக்கு எதிராக தாம் ஒன்றிணைவதாக கூறிய பிரதான எதிர்க்கட்சிகள் இன்று ஒன்றிணைந்து பயணிக்கும் நோக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த சம்மேளனத்தில் என்றுமில்லாதவாறு இம்முறை பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒரே மேடையில் ஒன்று கூடியிருந்தார்கள். Sri Lanka சுதந்திர கட்சி, Sri Lanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, தமிழ் முற்போக்கு கூட்டணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உள்ளிட்ட பிரதான கட்சிகள் அனைத்தும் ஒரு மேடையில் அமர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட ஆரம்பித்துள்ளனர். அரசாங்கத்தின் தரப்புல இருந்து பல பதில்கள் வெளிவந்திருந்தது. அதுல முக்கியமாக சொல்லலாம், பிமல் ரத்நாயக்க என்ன சொன்னார் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருடமாகியுள்ள போதிலும் தொடர்ச்சியாக தேர்தல்கள் நடத்தப்படாமையினால் தமக்கு வேலைகளை செய்ய தேர்தல் ஆணைக்குழு இடமளிக்கவில்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருந்தார். எனினும் உள்ளூராட்சி தேர்தல் முடிவடைந்த பின்னரே தாம் தங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நாட்டு மக்கள் எழுபத்தி ஆறு வருடங்கள் சென்ற பாதையை ஒரு புறம் வைத்துவிட்டு புதிய பாதையில பயணிக்க ஆரம்பித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தோராம் தேதி புதிய பாதையில செல்ல ஆரம்பித்தனர். அனுர சகோதரர் ஜனாதிபதியாகி ஒரு வருடம் ஆகி இருக்கிறது என்று பிமல் ரத்நாயக்க சொல்லியிருந்தார். உண்மையில் தாம் வேலை செய்ய ஆரம்பித்து மே மாதம் ஆறாம் தேதி, பின்னர் மே மாதம் ஆறாம் தேதியே அந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் தெரிவாளர்கள். அதுவரை தேர்தல் ஆணைக்குழுவினால சில வேலைகளுக்கு வந்து தங்களுக்கு செய்யறதுக்கு இடம் அளிக்கவில்லை. தேர்தல் நடாத்தப்படும் காலப்பகுதியில தங்களால் அபிவிருத்தி பணிகளை செய்ய முடியாமே மே ஆறுக்கு திகதிக்கு பிறகுதான் தங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்ததாக சொல்லியிருந்தார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு வருட காலம் என்பது மிகப்பெரிய ஒரு காலமாக இருக்கிறது. இனி இருக்கின்ற காலம் என்பதும் அதைவிட மிகப்பெரிய காலம். இவ்வளவு நேரம் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில பார்த்திருக்கின்றோம், நிறைய விடயங்கள் செய்யாமல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழர் மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கிறார்கள். அப்ப இனி வருகின்ற காலத்திலே அவர்கள் செய்வார்களா இல்லையா, இவர்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.